அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இஸ்லாமிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல நான்கு மாதங்களை சிறப்புப்படுத்தியுள்ளான். அதில் ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம், ஷஹருல்லா, அல்லாஹ்வுடைய மாதம் என்று அழைக்கப்படும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டுச்சு. அது என்ன கேள்வி என்றால், ஃபர்லான தொழுகைக்கு பின் சிறந்த தொழுகை என்னவென்றும், ரமலான் மாதத்தில் பிடிக்கப்படும் நோன்புக்கு பின் சிறந்த நோன்பு என்னவென்றும் கேட்கப்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபர்லான தொழுகைக்கு பின் சிறந்த தொழுகை நடுநிசியில் தொழக்கூடிய தொழுகை என்றும், ரமலான் மாதத்தில் பிடிக்கப்படும் நோன்புக்கு பின் சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்தில் பிடிக்கும் நோன்பென்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே முஹர்ரம் மாதத்தில் நாங்கள் இருக்கிறோம். சிறப்புப்படுத்தியுள்ள நான்கு மாதங்களில் ஒரு மாதத்தில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த மாதத்தில் மற்றவர்களுக்கு அநீதி இழைக்காமல் நீதியாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளுங்க. அதிகம் அதிகம் நன்மைகளை செய்யுங்க. முடியுமானவரை பேணிக்கையாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.